மகாபெரிவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனிடம் என்ன கேட்கப் போகிறார்? போன பாசுரத்தில் என்ன பார்த்தோம்? அவள் கண்ணனுக்கு மங்களாசாசனம் செய்தாள். அப்படி என்றால் இந்த பாசுரத்தில் அவள் எதை கேட்டு வந்தால் அதை சொல்லப் போகிறாள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை அவள் நமக்கு நினைவுபடுத்துகிறாள். பக்தனாக இருக்கக்கூடியவன் இறைவனிடம் ஒரு பொருளை கேட்க வேண்டும் என்றால் அதற்கென்று சில தகுதிகள் வேண்டும் இல்லையா? அந்த தகுதிகள் இருந்தால் தானே இறைவன் கொடுப்பார். ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் அந்த வேலை வேண்டும் என்றால் அதற்கு நம்மிடம் என்ன தகுதி இருக்கிறது என்று பார்க்கிறார்கள் இல்லையா? அதுபோல் இப்பொழுது நாம் அந்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஆனால் அந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது எனக்கு அந்த தகுதி இருந்தால், நீ கொடுத்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதைத்தான் சொல்றது, உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதி ஆகில் அப்படின்னு சொல்றார். எதற்காக வந்தோம்னு கேட்ட உடனே அவள் என்ன கேட்கப் போகிறாள் என்று இன்னும் சொல்லவில்லை. அந்த கோதை என்ன சொல்கிறாள்? உன்னை அருத்தித்து வந்தோம், அதாவது உன்னை பிரார்த்தித்து அர்ச்சித்து வந்தோம் பரிதருதியாகில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாள் அப்படின்னு சொல்கிறார். ஏனென்றால் அந்த தகுதின்னு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா? அப்ப என்ன தகுதி இருக்க வேண்டும்? பகவான் பகவத்கீதையில சொல்லியிருப்பாரே, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக சொல்லியிருப்பார். இது எதையுமே நான் செய்யவில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தெரிந்தது உன்னை பிரார்த்தனை செய்வது, உன்னிடம் அந்த பிரார்த்தனை செய்ய தெரியும், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால நீ கருணை செய்தால் நான் சந்தோஷப்படுவேன். ஆக இதுல என்ன நமக்கு சொல்ல வருகிறாள் என்றால், இப்ப நான் ஒரு பக்தி யோகம் செய்கிறேன், கர்மயோகம் செய்கிறேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று செய்துவிட்டு அவனிடம் நாம் எதையோ எதிர்பார்க்கிறோம் இல்லையா? இப்ப நான் எதையுமே செய்யவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது, உன்னிடம் நான் எதுவும் எதிர்பார்க்கவும் இல்லை, உன்னிடம் பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆக எனக்கு எதையாவது செய்துவிட்டு நான் கொடு என்று நான் கேட்கவில்லை, உனக்கு எதையாவது செய்ய வேண்டும், செஞ்சுட்டு இதுக்கு பதிலாக எனக்கு கொடு அப்படின்னு நான் கேட்கவில்லை. அதற்கு பதிலாக உன்னுடைய கருணையால் நீ கொடுக்க முடிந்தால் அதைத்தான் பறை தருதி ஆகில் அப்படின்னு அவ சொல்றான். கொடுத்தால் மிகவும் சந்தோஷம், ஆனந்தப்படுவேன் அப்படின்னு சொல்றார். சரி, இப்ப இந்த ராமாயணத்தில் அவள் என்ன விஷயத்தை சொல்லியிருப்பாள்? இது கேட்கும் பொழுதே நமக்கே புரிந்துவிடும்.
தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் இதில் சொல்றா. என்ன சொல்றா? தரிக்கிலன் அப்படின்னு சொல்லும் பொழுது அசுர குணம். என்ன இதை வந்து அசுர குணம் அப்படின்னு சொல்லுவோம்? நம்ம உருவத்தால் சொல்வது மட்டுமே அசுரர்கள் அப்படின்னு சொல்வது கிடையாது. அந்த குணத்தால், முக்கியமாக இந்த பகவானுடைய குணத்தை சொல்லும் பொழுது அதை பொறுத்து கொள்ள முடியாது. பகவான் மட்டும் கிடையாது, சிறந்தவர்கள் என்று யாரையாவது சொன்னால் அதை பொறுத்து கொள்ளவே அவர்கள் முடியாது. அவர்களுக்கு அந்த தன்மையே இருக்காது. எப்பொழுதுமே தான் தான் பெரியவன், தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தன்னைத்தான் எல்லோரும் புகழ வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அவர்கள் எல்லோருமே அசுரகுணம் உடையவர்கள் தான். இப்ப இங்க கம்சனுக்கு வந்து என்ன அர்த்தம்? கம்சனுக்கு வந்து தன்னைத்தான் அனைவரும் போற்ற வேண்டும், தனக்கு மிஞ்சி ஒருவன் வருகிறான், அவனை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கண்ணனை அழிக்க பார்க்கிறான். அப்ப அதுபோல இங்கே ராமாயணம் சொன்னோடனே நமக்கே தெரிந்துவிடும், ராவணன் அவனுக்கு அந்த கர்வம் தானே இருக்கிறது. ஏன் அப்படின்னா சூர்பனகை வந்து சொல்கிறார், ராமனை பற்றி சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார். ராமன் தான் தரணியை ஆளக்கூடியவன் என்று சொல்லி வந்திருக்கிறான் என்று சொன்ன உடனேயே அவனுக்கு ராமனை பிடிக்கவில்லை. ஏனென்றால் அரக்கர் குல தலைவனாக இருக்கக்கூடிய அவன் அவனே சொல்கிறானாம், ராமன் தான் தரணி ஆள்பவன் என்று சொல்லி வந்தால் அதை கண்டு அரக்கர் குல தலைவனாக இருக்கக்கூடிய என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. என்னுடைய உடலை இரண்டாக வெட்டினாலும் நான் ராமனை பணிய மாட்டேன், அப்படி பின்னாடி தான் போய் விழுவேன், முன்னாடி ராமனுடைய காலில் விழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எப்பொழுதுமே தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கர்வம் அவன்கிட்ட இருக்கு. தன்னை விட பெரியவன் அப்படின்னு யாரையும் சொன்னாலும் பொறுத்து கொள்ள முடியாத அந்த குணம் அவனிடம் இருக்கிறது. அந்த குணத்தை தான் இங்கு அசுரகுணம் என்று சொல்கிறார்கள். அந்த அசுர குணத்தை தான் இங்கு தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க கம்சனுக்கும் ஆண்டாள் சொல்கிறார். மகாபெரியவா சரணம்.